இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த பொழுதுபோக ஏதாவது ஒரு பிரச்சனை கையில் இருக்குன்னா இந்த மொழி பிரச்சனை கையில் மாட்டிட்டு முழிக்கிறது ஸ்டாலினுடைய அறிக்கை இன்றைக்கி வந்திருக்கு நான் கேட்குறேன் உங்களுக்கு இந்த மாதிரியாக பேசுறதுக்கு வெட்கம் இருக்காதான்னு கேட்குறேன் ஏன்னு சொன்னால் என்ன சொல்லியிருக்கார் இன்றைக்கி நாங்கள் இருமொழி கொள்கை ஏற்பவர்கள் மூணாவது மொழிக்கு தமிழ்நாட்டில் இல்லை அப்படியா சன்சைன் ஸ்கூலில் நீங்கள் சமச்சீர் கல்வி கூடமாக மாற்றணும்னு அங்க தர்ணா உட்காருவேன் யாரை ஏமாத்துகிறீங்க தமிழக மக்களை ஏமாற்றுகின்ற தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் நான் ஏற்கனவே நாற்பத்தி எட்டு முன்னணி தலைவர்கள் ஆற்காடு வீராசாமி அவர்கள் குடும்பம் துரைமுருகன் அவர்கள் குடும்பம் டி ஆர் பாலு குடும்பம் இவங்க எல்லாம் நடத்தி இருக்கின்ற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தின் பட்டியல் நான் நாலு வருஷம் முன்னாடியே வெளியிட்டேன் உங்கள் ஸ்கூலுக்கு மும்மொழி நாலு மொழி அதை ஏன் உங்கள் தகப்பனார் கொண்டு வந்த தானே சமச்சீர் கல்வி உங்கள் தகப்பனார் மேலும் உங்களுக்கு முடியாதே கிடையாதா அந்த உங்கள் ஸ்கூலில் சமச்சீர் கல்வியாக மக்களுக்கு கல்வி சேவை தானே சமச்சீர் கல்வி அதில் நீங்கள் லட்ச ரூபா ஃபீஸ் வாங்க முடியாது வெறும் தமிழ் ஆங்கிலம் மாத்திரம்தான் நான் சமச்சீர் கல்வி தான் நடத்துவேன்னா எண்ணூறுரூவா தான் பீஸ் எண்பது எண்பதனாயிரம் வாங்க முடியாது ஒரு லட்சம் வாங்க முடியாது நீங்கள் காசு சம்பாதிக்க மும்மொழியா மக்களை ஏமாற்றுவதற்கு இருமொழியும்பீங்களா சரி நாளுக்கு நாள் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டு இருக்கிறது அரசு பள்ளியின் எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது மாத்திரம் அரசு பள்ளிகளிலே ஆயிரத்தி ஐநூறு பள்ளிகளுக்கு மேல் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வர மிடில் ஸ்கூல் வர மாணவர் எண்ணிக்கை இட் இஸ் இன் சிங்கிள் டிஜிட்டு பத்துக்கு கம்மியாக இருக்குது இதை மூடுறதுக்கு அரசாங்கம் திட்டம் போடுது மாண்புமிகு முதல்வர் நீங்கள் நாளைக்கு இதை பற்றி வெள்ளை அறிக்கை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் தமிழகத்தில் கடந்த பத்தாண்டுகளில் ஒரு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வர ஒன் டிஜிட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களா அங்கேயும் இல்லை மகேஷ் பொய்யா மொழியை வீட்டுக்கு அனுப்புங்கிறேண்ணா மோஸ்ட் இன்காம்பிட்ட மினிஸ்டர் ஏன் மூன்றரை வருஷம் நாலு வருஷம் பத்தாதா உங்களுக்கு ஏன் அந்த ஒம்பது நம்பரு எட்டு வகுப்புக்கு ஒரு கிளாஸுக்குன்னு நினைக்காதீங்க ஃப்ரம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு எயிட் ஸ்டாண்டர்ட் அதை மாற்றுறதுக்கு துப்பு இல்லைன்னா ஒருத்தர் எதுக்கு மந்திரின்னு நான் எதுக்கு மந்திரி சரி எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லேயும் உங்கள் சன்ஷைன் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறது மாதிரி கிங் எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூஷனில் இருக்கிற மாதிரி எல்லாத்துலேயும் ஹிந்தி சம்ஸ்கிருதம் இருக்குல்ல அந்த பள்ளிக்கூடங்களின் எண்ணிக்கை அதை இருத்து கொண்டு போகும் அங்கே இருக்கலாம்னா ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடாது சரி அடுத்த ரெட்டை வேடம் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை காங்கிரஸினுடைய கூட்டாளியாக திமுக இருந்தது யுபிஏ சர்க்கார் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்தது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கிற இது எல்லோரும் நாம் புரியாமல் இது நியூ எஜுகேஷன் பாலிசி நோ அந்த நாமல் கிளேச்சரே நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் லோக்கல் லாங்குவேஜ் அடுத்து ஆங்கிலம் மூணாவதாக ஹிந்தி ஆர் சான்ஸ்கிர்டுன்னு பத்து வருஷம் நீங்கள் காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தப்போ இருந்தது ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு திரு கஸ்தூரிரங்கன் தலைமையில் கமிட்டி போட்டு அந்த கமிட்டி இந்த த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாவில் சேஞ்சு கொண்டு வந்தது அது என்ன ரீஜனல் லாங்குவேஜ் இங்கிலீஷ் மூணாவது ஹிந்தி ஆர் சான்ஸ்கிரிட்னு இருந்ததை எனி ஒன் ஆஃப் தி இண்டியன் லாங்குவேஜஸ்னு கொண்டு வந்துருக்கோம் இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் என்னோட நல்ல நண்பர் தான் வைக்கோ அவர் பையன் திருச்சியில் எம்பியார் இருக்கார் இல்லையா துரை வைக்கோ அவரோட பேரை குழந்த தெலுங்கு படிக்கலாம்னு நான் நினைக்கிறேன் ஆனால் ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு தெலுங்கு படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் தெலுங்கு மொழியின் விரோதிகள் அதே மாதிரியாக இப்போ நாம் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பகுதியில் இருக்கோம் இந்த பகுதியில் கேரளத்தை சார்ந்தவர்கள் மலையாளம் பேசக்கூடியவர்கள் ஏன்னா நான் இங்கே கோயம்புத்தூர் ம மலையாள சபாலே போய் பேசியிருக்கேன் அவங்க அவங்க குழந்தைக்கு மலையாளம் சொல்லி கொடுத்தா என்ன தப்பு சரி இப்போ ஹொசூர் தருமபுரி அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அவங்க குழந்தைக்கு கன்னடம் சொல்லி கொடுத்தா என்ன தப்பு எனி ஒன் ஆஃப் தி ரீஜனல் இண்டியன் லாங்குவேஜஸ் ஹிந்தி ஆர் சன்ஸ்கிரத் சொல்லலையே இதில் திணிப்பு எங்கேன்னு வரும் நான் கேட்குறேன் ஒரு மொழிய படின்னு திணிக்கிறது எவ்வளோ தப்போ படிக்காதேன்னு தடுக்கிறதும் அதே அளவு ஃபேஸிஸ்ட் டெண்டன்சி வி ஆர் நாட் ஃபேஸிஸ்ட் பட் வெராஸ் மிஸ்டர் ஸ்டாலின் இஸ் அ ஃபேசிஸ்ட் யூ வாண்ட் டு ப்ரிவெண்ட் பீப்புள் ஃப்ரம் ஸ்டடிங் ஒன் மோர் லாங்குவேஜ் சரி இதை விட மோசடி பேர் வழிகள் அரசாங்க இதுங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் இப்போ சமீபத்தில் சென்னை மேயர் ஃப்ரான்ஸோடு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க ஞாபகம் இருக்கா ஊடக நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கணும் எதுக்கு சென்னை சிட்டியில் இருக்கிற அரசு பள்ளிகளில் ஃப்ரெஞ்சு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க இஃப் தேர் கேன் பி ஃப்ரெஞ்சு ஃபாரின் லாங்குவேஜ் ஒய் நாட் எனி ஒன் ஆஃப் தி இண்டியன் லாங்குவேஜஸ் மிஸ்டர் ஸ்டாலின் டெல்மி உங்களோட எதேச்சாதிகாரம் ஃபேசிசம் தமிழக மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுவோம் ஏன்னா குழந்தைகள் ஆறு வயசுக்குள்ளே நாலு அஞ்சு லாங்குவேஜஸ் கற்றுக்கக்கூடிய திறமை உள்ளவர்கள் இப்போ எவ்வளோ தான் முக்கினாலும் ஸ்டாலினோட புதுசாக ஒரு மொழி கற்றுக்க முடியுமா முடியாது ஆனால் குழந்தைகள் கற்றுக்கும் அதை தடுக்க நீங்கள் யார் மத்திய அரசாங்கம் ஒன்று ஹிந்தி சம்ஸ்கிருதம் இம்போஸ் பண்ணலையே அதனால் தயவுசெய்து ஸ்டாலின் அவர்கள் இதை இஷ்யூ ஆக்க முயற்சி செய்தால் எங்கள் தர்ணா அந்த நான் ஏற்கனவே சொன்ன நாற்பத்தைந்து பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி இருக்கும் ஸ்டாலினோட மகள் நடத்துகிற செந்தாமரை நடத்துகிற சன்சைன் ஸ்கூலில் இருக்கும் அது இப்போ புதுசாக கூட எங்கேயோ பிரான்ஜ் ஆகும் ஓப்பன் பண்ணோம்பேட்டில் குரோம்பேட்டில் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன் நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணி ஹிந்தியை சொல்லி பணம் சாப்பிட்றதுக்கு வைக்கமா இல்லையா அதை தடுப்பீங்களா நீங்கள் அதனால் உங்கள் திமுக தலைவர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்து முன்னாடி நாங்கள் தர்ணா நடத்த வேண்டியிருக்கோம் நீங்கள் பள்ளிக்கூடம் நடத்தாதேன்னு இல்லை கல்வி சேவை நீங்கள் செய்யணும் ஆனால் உங்கள் அப்பாவுக்கு ஒரு எள்ளுமுனையாளாவது மரியாதை கொடுக்கும் சமைச்சிருக்கல்வி உங்கள் தோப்பனார் கொண்டு வந்தது அதனால் அதை கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன்